சமயம் காலையில 7:30 ஆச்சு. ஹரிஷும் பவ்யாவும் புத்தியா வாசல்ல இருந்த கட்டல்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கூடையும் பணமும் எடுத்துக்கிட்டு மருமக Anamika அவங்க கிட்ட வந்தா. தம்பி ஹரிஷ், கொஞ்சம் மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வந்து படிக்கிறியாப்பா? இல்ல மம்மி, இன்னையில இருந்து எங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல, நாங்க படிச்சாகணுமே, நீங்களே போய் வாங்குங்க. இல்லடா கண்ணா, அம்மாக்கு நிறைய வேலை இருக்குல்ல, நான் வேலை பாத்துக்கிட்டு இருக்கேன். அதனால நீ போய் பெரிய பால் பாக்கெட், டீ பவுடர் வாங்கிட்டு வா, கூடவே 6 முட்டை, இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வாடா. உங்க பாட்டி எந்திரிக்கும் போது சுட சுட டீ போட்டு ரெடியா இருக்கணும். கொஞ்சம் போயிட்டு வாடா, நான் சொன்னதை வாங்கிட்டு வாடா. இப்ப என்னடானா எனக்கு வேலை விடுறீங்க. ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்ததும் மார்க்கை எல்லாம் பார்த்துட்டு அப்பா எங்களை திட்டுவாரு. நான் போமாட்டேன்னா போமாட்டேன் தான். மம்மி, அந்த பணத்தையும் கூடையும் வச்சுட்டு போங்க. வீட்ல உள்ள மத்த வேலையெல்லாம் பாருங்க. நான் அண்ணா கிட்ட பேசி மளிகை கடைக்கு போயிட்டு வர சொல்றேன். ஏன்னா பாட்டி எந்திரிக்கும் போது கிச்சன் நீட்டா இருக்கணும்ல, அவங்களுக்கு தேவையான டீ கூட ரெடியா இருக்கணும். நீங்க போங்கம்மா. பொம்பளை புள்ள பொம்பளை புள்ளதான், அம்மாவோட மனச நல்லா புரிஞ்சிருக்க அப்படின்னு கூடைய கட்டில்ல வச்சுட்டு பணத்தை பவ்யா கிட்ட கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளார போனா. ஹரிஷ் தன்னோட தங்கச்சி பவ்யாவ கோவமா முறைச்சான். அண்ணா கோவப்படாதண்ணா, கொஞ்சம் நான் சொல்றத கேளு, அதுக்கப்புறமா நீ ஏன் என்ன பாராட்டுவ அப்படின்னு பவ்யா சொன்னதும் கொஞ்சம் கோபமா ஹரிஷ் சொன்னான். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உனக்கு egg maggi வேணுமா வேணாமா அப்படின்னு பவ்யா கேட்டதும் ஹரிஷ் ஜாலி ஆயிட்டான். அப்போ சந்தோஷமா, வேணும் தங்கச்சி. அப்படின்னா நீ இப்போ மளிகை கடைக்கு போகணும் அண்ணா. ஆனா இப்போ அம்மா நம்ம கிட்ட மேகி வாங்கிக்கோன்னு சொல்லவே இல்லையே. சொல்லலதான், உனக்கு ஒண்ணுமே புரியல போனா. இப்ப அம்மா சொல்லல, வாங்கிட்டு வந்தா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. சரி போ, எப்படியோ வாங்கிட்டு வந்துட்ட, செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி செஞ்சு தருவாங்க. நமக்கு தேவையானது egg maggi வந்துதா இல்லையா? நம்ம இந்த மாதிரி வேலை செய்வோன்னு தான் மம்மி கரெக்டா என்ன பொருள் வேணுமோ அதுக்கு பைசா தராங்க. இந்த இடத்துல தான் நம்ம யோசிக்கணும். எவ்ளோ யோசிச்சாலும் நமக்கு யாரும் ஃப்ரீயா மேகி தர மாட்டாங்களே. சுபத்ரா பாட்டி கொடுப்பாங்க அண்ணா. சுபத்ரா பாட்டி தருவாங்களா? எப்படிடி? இப்ப நீ கூடைய எடுத்துட்டு சுபத்ரா பாட்டி மளிகை கடைக்கு போகாம அப்படியே போய்கிட்டே இரு. சுபத்ரா பாட்டிக்கு அப்போ ஒரு டவுட் வரும், அவங்க உன்னை கூப்பிடுவாங்க. அப்ப நீ அங்க போய், இங்க இல்ல பார்வதி பாட்டியோட மளிகை கடைக்கு போறேன், அங்க ஒரு மேகி பாக்கெட்டு ஃப்ரீயா தரேன்னு சொன்னாங்கன்னு சொல்லு, அப்புறம் பாரு அப்படின்னு பவ்யா சொல்றதுக்குள்ள ஹரிஷ் சந்தோஷப்பட்டு, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது. நம்ம சொல்றத சுபத்ரா பாட்டி நல்லா நம்பி ஏமாறுவாங்க. அப்போ நீ என் மளிகை கடைக்கு தான் வரணும்னு சுபத்ரா பாட்டி நமக்கு மேகிய ஃப்ரீயா கொடுப்பாங்க, அவ்வளவுதானே?
அவ்ளோதான் அண்ணா. வாவ், என் தங்கச்சி பாப்பாக்கு அப்படியே என்னோட மூளை வந்திருக்கே அப்படின்னு ஹரிஷ் சொன்னதும் பவ்யா சிரிச்சிட்டு இருந்தா. ஹரிஷ் கூடைய எடுத்துக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு சுபத்ராவோட மளிகை கடைய தாண்டி போய்கிட்டு இருந்தான். மளிகை கடையில நின்னுட்டு இருந்த சுபத்ரா பார்த்து, சாரதா பேரன் என் கடைக்கு வராம என்ன தாண்டி அந்த பார்வதி கிட்ட போறானே, நான் இங்க இருக்கிறது அவனுக்கு தெரியலையா என்ன அப்படின்னு ஹரிஷ கூப்பிட்டாங்க. ஹரிஷ் அந்த குரலை கேட்டு சுபத்ராவோட மளிகை கடைக்கு வந்துட்டு இருந்தான். பவ்யா சொன்ன பிளான் சக்சஸ் ஆக போகுதுன்னு உள்ளுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஏண்டா குட்ட பயலே, என் கடைய தாண்டி அந்த பார்வதி கடைக்கு ஏதாவது வாங்க போறியா? என்கிட்ட இல்லாதது அவகிட்ட இருக்கா? ஆமா பாட்டிமா அப்படின்னு ஹரிஷ் சொன்னதும் சுபத்ராக்கு கோவம் வந்துருச்சு. வழியிலேயே இருக்க ஏன் மளிகை கடைய விட்டுட்டு மூலையில இருக்க அந்த பார்வதி கடைக்கு போற? எதுக்குடாப்பா போற? என் கடையில தான் எல்லாமே இருக்கே. இருக்கு பாட்டி, ஆனா. ஆனா இல்ல ஆவனா இல்ல, சொல்லு, அந்த பார்வதி கிட்ட எதுக்குடா போற? அது அது வந்து அது. அடேய், கோவப்படுத்தாம சொல்லுடா. இங்க பாருடா தம்பி, உங்க வீட்ல எப்போ கடைக்கு அனுப்புனாலும் என் கடைக்கே தான் நீ வரணும், அப்படி வந்தா மேகி பாக்கெட்ட இலவசமா தரேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னது, மேகி பாக்கெட்டு ஃப்ரீயா தரேன்னாலா? அப்படின்னா சரி சரி, நானும் உனக்கு இன்னையில இருந்து மேகி பாக்கெட் தரேன், நீ எப்பவும் என் கடைக்கு தான் வரணும். சரி சரி சொல்லு, உங்க அம்மா என்ன என்ன வாங்கிட்டு வர சொன்னா? முதல்ல மேகிய குடுங்க பாட்டி. அட வாலு பயல, என் பேச்சுல நம்பிக்கை இல்லையாடா உனக்கு? இந்தா அப்படின்னு ஒரு மேகி பாக்கெட்டை கொடுத்தாங்க. அத பார்த்து ஹரிஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்புறம் Anamika வாங்கிட்டு வர சொன்னதெல்லாம் சொன்னான். சுபத்ரா எல்லாத்தையும் கொடுத்தாங்க. ஹரிஷ் எல்லாத்தையும் கூடையில வாங்கி போட்டுக்கிட்டு வந்தான். அப்போ Anamika பவ்யா கிட்ட வந்திருந்தா. என்னாச்சு பவ்யா, அண்ணன் போனானா இல்லையா? போனாமா, ஆனா இன்னும் வரல. என்ன மட்டும் அனுப்பியிருந்தா நான் எப்பயோ வாங்கிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹரிஷ் வீட்டுக்கு வந்தான். கூடைய Anamika கிட்ட கொடுத்தான். Anamika அதுல இருந்த மேகி பாக்கெட்டை பார்த்து கோபமா ஹரிஷ பார்த்து கேட்டா, நான் உனக்கு கரெக்டா பணம் கொடுத்து அனுப்புனேனே, இந்த மேகி பாக்கெட் ஏதுடா? பணம் மறுபடியும் தரேன்னு சொல்லி வாங்குனியா? இல்லம்மா அப்படின்னு பவ்யாவும் அவனும் பேசிக்கிட்டு இருந்தத அவகிட்ட சொன்னான். Anamika சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் பவ்யா, இன்னொரு நாள் ஹரிஷ், ரெண்டு பேரும் அந்த பக்கம் பார்வதி கிட்ட இந்த பக்கம் சுபத்ரா கிட்ட மாறி மாறி போய் சொல்லி மேகி பாக்கெட் வாங்குனாங்க. சாரதாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. குழந்தைங்க கிட்ட, என் புத்திசாலித்தனம் உங்ககிட்ட அப்படியே இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், எப்ப பார்த்தாலும் அந்த எக்கு மேகிய வாங்கி சாப்பிடுறீங்களே, உங்களுக்கு அதுன்னா அவ்ளோ பிடிச்சிருக்கா? எங்களுக்கு மட்டும் இல்ல பாட்டிமா, எல்லாருக்குமே பிடிக்கும். நாங்க டெய்லி டவுன்ல இருந்து வருவோம்ல, டவுன்ல பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு எக் மேகி செஞ்சு விக்கிற வண்டி இருக்கு.
அந்த வண்டி கிட்ட சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாரும் வருவாங்க, வந்து சாப்பிடுவாங்க. ஆமா பாட்டிமா, ஆட்டோல வரும்போது எங்களுக்கும் சாப்பிடணும் போல தோணும். ஆனா மம்மி தினமும் செய்ய மாட்டாங்கல்ல அப்படின்னு பவ்யா ரொம்ப சோகமா சொன்னா. இனிமேற்பட்டு தினமும் செஞ்சு தர சொல்றேம்மா. சரி போங்க, போய் விளையாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைங்க அங்கிருந்து விளையாட போயிட்டாங்க. மருமகளே அப்படின்னு மாமியார் கூப்பிட்டதும் மருமக வேகமா வெளிய வந்தா. என்னாச்சு அத்த? பசங்க சொன்னதை கேட்டல்ல? கேட்டேன் அத்த. அப்புறம் ஏன் இன்னும் லேட் பண்ணிக்கிட்டு? நம்மளும் அந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போய் அந்த கடை எப்படி நடக்குதுன்னு பாத்துட்டு வருவோமா? வா கிளம்பி போலாம். சரிங்க அத்த. ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. பணத்தை பத்தி நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். நம்ம இந்த பிசினஸ பண்ணினோம்னா சக்சஸ் ஆகுமா இல்லையான்னு நீ யோசனை பண்ணு. பணத்தை பத்தி நான் யோசனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பா சக்சஸ் ஆகும் அத்த. இதுக்கு முன்னாடி ஆட்டோ ஒரு நாள் வரல. குழந்தைங்கள கூட்டிட்டு வர்றதுக்கு நான் போனேன். குழந்தைங்க அப்ப காட்டுனாங்க. குழந்தைங்க சொன்னது நிஜம்தான் அத்த. சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லாம எல்லாரும் சுட சுட எக் மேகிய சாப்பிடுறாங்க. நீயும் போய் சாப்பிட்டுருக்கலாம்ல. அவங்க எப்படி பண்றாங்கன்னு தெரிஞ்சிருக்கும், நம்ம எப்படி செய்யணும்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு யோசனையாவது வந்திருக்கும் இல்லையா? சாப்பிட்டேன் அத்த. பரவாயில்ல, நல்லாதான் செஞ்சிருக்காங்க. ஆனா நான் செஞ்ச அளவுக்கு நல்லா இல்ல அத்த. அது மட்டும் இல்லாம ஒரு முட்டை 6 ரூபா, சின்ன மேகி 5 ரூபா, மத்த சரக்கெல்லாம் சேர்த்து கலந்து போட்டு பார்த்தா 20 ரூபா வரைக்கும் வருது அத்த. அவங்க 30 ரூபாய்க்கு ஒரு பிளேட் விக்கிறாங்க. நம்ம 25 ரூபாய்க்கே அதை விப்போம். என்ன சொல்றீங்க? அப்படின்னா இந்த எக்கு மேகி வியாபாரத்தை செஞ்சா நமக்கும் வெற்றி கிடைக்கும் இல்லையா? நல்லா யோசிச்சு அடி எடுத்து வைப்போம் அத்த. நான் தான் சொல்றேன்ல Anamika. அப்படின்னா மாமியார் மருமக எக் மேகி வியாபாரத்தை ஆரம்பிக்கலாமா அத்த? ஆமா மருமகளே, என்னென்ன வேணுங்கிறத நீ எழுதி வையு. நான் சுபத்ரா கிட்ட போயிட்டு வரேன். சரிங்க அத்த. அதிக வட்டி மட்டும் வேண்டாம், பார்த்து பேசிட்டு வாங்க. அது கூடமா எனக்கு தெரியாது, அதையும் நீ தான் சொல்லணுமா அப்படின்னு சாரதா வீட்டை விட்டு வெளியே போனாங்க. 2 நாட்கள் போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல மாமியார் மருமகளின் எக் மேகி அப்படின்ற போர்டை வச்சுட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. அப்போ பிரசாத் ரமேஷ் 2 பேரும் சேர்ந்து,
நாங்க எவ்ளோ சொல்லியும் கேக்காம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வியாபாரத்த ஆரம்பிச்சீங்க. இப்ப பாத்தீங்களா, நம்ம கடன்காரங்களா நிக்கிறோம்.
அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாதுங்க, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. புதுசுங்கறதால கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதுக்குள்ள எங்கள இப்படி பயமுறுத்துறது சரியா இல்லங்க. ஆமா மாமா, நீங்களும் அவரும் எங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு தான் நானும் அத்தையும் இந்த வியாபாரத்தையே ஆரம்பிச்சோம். இப்ப நீங்களே இப்படி பயந்தீங்கன்னா எப்படி?
அவரு பயப்படல Anamika.
ஜாக்கிரதையா இருக்க சொல்றாரு. அவரு தான் பயப்படுறாரு. போட்ட egg maggi வியாபாரம் சக்சஸ் ஆகலன்னு, சுபத்ரா கிட்ட வாங்குன கடன் கடனாவே இருக்குன்னு.
சரி மருமகளே, எக் மேகிய எப்படியோ செஞ்சோம். இதுக்கு மேல நம்ம செய்யற மேகிய புது விதமா ஸ்பைசியா செய்வோம், சரியா? சரிங்க அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் தைரியமா முன் வந்தாங்க. நாட்கள் செல்ல செல்ல மாமியாரும் மருமகளும் ஆரம்பிச்ச egg maggi noodles வியாபாரம் ரொம்ப சக்சஸ் ஆச்சு. நிறைய பேரு இவங்களோட egg maggi noodles சாப்பிடுறதுக்கு வந்தாங்க. எல்லாருக்குமே இவங்களோட மேகி நூடுல்ஸ் ருசி பிடிச்சதால தினந்தோறும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. நிறைய லாபம் வந்ததுனால மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா இருந்தாங்க. மருமக Anamika சொன்ன வேலையெல்லாம் செய்யறான்னு சொல்லி மாமியாருக்கு ஒரே சந்தோஷமா இருந்துச்சு. போனை எடுத்துக்கிட்டு அவங்க புருஷன் பிரசாத் வந்தாரு.
சாரதா, சாவித்ரி தங்கச்சி ஃபோன் பண்ணா, பேசு.
அப்படின்னு சொல்லி போனை கொடுத்தாரு. சாரதா போனை எடுத்து, சொல்லுங்க அண்ணி, அண்ணன் நல்லா இருக்காரா?
நாங்க நல்லா இருக்கோம் அண்ணி, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா, நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம். உங்க பொண்ணு Anamika எந்த நேரத்துல எங்க வீட்ல மருமகளா அடியெடுத்து வச்சாலோ அப்பையில இருந்து இந்த குடும்பம் ரொம்ப ஆனந்தமா சந்தோஷமா இருக்கு. அழகாவும் மாறிடுச்சு, ஆரோக்கியமாவும் இருக்கும். ரொம்ப சந்தோஷம் அண்ணி. ஒரு புது மருமக வீட்டுக்கு வந்த உடனே ஒரு மாமியார் இப்படி பாராட்டுறது உலகத்துல எங்கேயும் நடக்காது. இங்க நடக்கிறது சந்தோஷமா இருக்கு. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இன்னைக்கு நீங்க என் பொண்ண பத்தி இவ்ளோ புகழ்ந்ததுனால என் வயிறே நிறைஞ்சிருச்சு. இன்னைக்கு நான் சாப்பிடவே மாட்டேன். அப்படின்னா தினந்தோறும் ஃபோன் பண்ணி Anamika வை பத்தி கொஞ்ச நேரம் புகழறேன், நல்லா கேளுங்க. அப்போ உங்க வயிறு நிறையும், சமைக்க வேண்டிய அவசியமே இருக்காதே அப்படின்னு சாரதா கலகலன்னு சிரிச்சாங்க. அதை கேட்ட சாவித்ரி கூட சிரிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா உணர்ந்தாங்க. சொல்லுங்க, என்ன விஷயத்துக்காக ஃபோன் பண்ணீங்க? பொங்கல் பண்டிகை வருது இல்லையா, பொண்ணையும் மருமகனையும் கூப்பிடுறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப வந்து கூட்டிட்டு போறேன். ஆனா பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கேங்க. இருக்கு அண்ணி, ஆனா வீட்ல ஒரு 2-3 நாள் முன்னாடியே பசங்க சந்தோஷமா இருப்பாங்களேன்னு கேக்குறேன். உங்க எதிர்பார்ப்பு எனக்கு புரியுது. ஆனா ரமேஷுக்கு ஆபீஸ்ல லீவ் இல்லையே, 3 நாள் தான் கொடுப்பாங்களாம். ராத்திரி பையன் வரட்டும், அவன்கிட்ட பேசிட்டு ஃபோன் பண்றேன். மாப்பிள அப்புறமா வரட்டும், நான் வந்து பொண்ணையாவது கூட்டிட்டு போறேன். என்ன சொல்றீங்க? அது கூட ஒரு வாரம் எதுக்கு, ஒரு 2 நாள் கழிச்சு வந்து கூட்டிட்டு போங்க. எனக்கு ஒரே புள்ள, உங்களுக்கு ஒரே பொண்ணு. பொங்கல் பண்டிகை அதுவுமா 2 பேரும் உங்க கண்ணெதிர்ல இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க. அதே மாதிரி பண்டிகைக்கு அவங்க என் கூட இருக்கணும்னு நான் விரும்புறேன்.
சரிம்மா, நான் 2 நாள் கழிச்சு வந்து கூட்டிட்டு போறேன். வைக்கிறேன். சரி சம்மந்தி அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டு போனை பிரசாத் கிட்ட கொடுத்தாங்க.
பொங்கல் பண்டிகைக்கு மகனையும் மருமகளையும் கூட்டிட்டு போறதுக்கு கேக்கறாங்களாமா?
ஆமாங்க, இன்னும் ஒரு வாரம் இருக்கு இல்லையா? 2 நாள் கழிச்சு வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிருக்காங்க.
ஆனா சாரதா, ஒவ்வொரு பொங்கல் பண்டிகைக்கும் நம்ம ஊர்ல கோலப் போட்டி நடக்குமே, அதுல நம்ம புது மருமக கலந்துக்க மாட்டாளா?
அட ஆமா, இந்த விஷயத்த நான் மறந்துட்டேனே. நான் மறுபடியும் அவங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
சரி சரி, நீ கலந்துக்கிட்டா இந்த வருஷமும் நீ தான் வெற்றி அடைவேன்னு நினைக்கிறேன்.
அதானே, இந்த ஊர்ல என்ன விட அழகா பொங்கல் கோலம் போட யார் இருக்கா?
நீ இந்த வருஷம் கோலப் போட்டில கலந்துக்க போறியா?
ஏன் வேண்டான்றீங்களா?
ஆமா சாரதா, இந்த மாதிரி கோலப் போட்டிகள்ல புதுசா கல்யாணம் ஆன பொண்ணுங்க கலந்துக்கிட்டா, முக்கியமா நல்லா கோலம் போடத் தெரிஞ்ச பொண்ணுங்கலாம் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஓஹோ, எனக்கு இப்ப வயசாயிடுச்சு, கிழவிங்கெல்லாம் எதுக்கு கோலம் போடணும்ன்றீங்களா? எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு.
அது ஒரு காரணம் இல்ல சாரதா. மொத்தம் 3 வருஷம் நம்ம ஊர்ல நடந்த கோலப் போட்டியில தொடர்ந்து வெற்றி அடைஞ்சு முத்திர பதிச்சுட்ட. இப்ப நீ ஜட்ஜா உட்காரணும். அப்பதான் உன்னோட வெற்றிக்கும் உன்னோட சரித்திரத்துக்கும் உன் ஜட்ஜ் பதவிக்கும் ஒரு நியாயம் கிடைச்ச மாதிரி ஆகும். யோசிச்சு பாரு.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா உண்மையிலேயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த ஊர் தலைவி மஞ்சுளா சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா, வணக்கங்க அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் மஞ்சுளாவ பார்த்தாங்க. ரெண்டு பேரும் அவங்கள பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. உள்ள வாங்க தலைவி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் சோஃபால உட்கார்ந்தாங்க. இப்பதான் என் புருஷன் உங்கள பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு என் மேல தனி அபிப்பிராயம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு குறும்புத்தனமா பிரசாத பார்த்தாங்க. பிரசாத் திரு திருன்னு முழிச்சாரு. அத பார்த்து சாரதாவும் ஷாக் ஆனாங்க. அப்போ அந்த இடத்துக்கு Anamika வந்தா. அத்த, ஊர் தலைவர் வந்திருக்காங்களா? நான் டீ கொண்டு வந்து தரவா? சாப்பாடு வேலையில வந்திருக்காங்கம்மா, டீ எல்லாம் வேண்டாம், போய் ஜூஸ் கொண்டு வா. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஜூஸ் கொண்டு வர்றதுக்காக கிச்சனுக்குள்ளார போனா Anamika. சாரதா, இந்த வருஷம் நடக்க போற கோல போட்டிக்கு நீங்க தான் ஜட்ஜா இருக்கணும். போட்டியில நீங்க கலந்துக்க வேண்டாம். வேணும்னா உங்களோட மருமகளை கலந்துக்க சொல்லுங்க. அவங்களும் போட்டியில கலந்துக்கட்டும். ஜெயிச்சவங்களுக்கு நீங்களே மாலை போட்டு பரிசும் கொடுக்கணும். என்ன சொல்றீங்க சாரதா? சரிங்க தலைவரம்மா, நீங்களே சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு நான் மறுப்பனா என்ன? அப்படியே பண்ணுவோம். நானே ஜட்ஜா இருக்கேன். ஆனா என் மருமக கோல போட்டியில கலந்துக்க மாட்டா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika ஜூஸ கொண்டு வந்துட்டு இருந்தா. எல்லாருக்கும் ஜூஸ் கொடுத்தா. எல்லாரும் ஜூஸ குடிச்சாங்க. ஏம்மா Anamika, நீ இந்த கோல போட்டியில. என்கிட்ட ஒண்ணும் கேட்காதீங்க, என் மாமியார்கிட்டயே பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. சரி சாரதா, பொங்கல் போட்டிகளெல்லாம் கூட நீங்களே பாத்துக்கோங்க, அத மறந்துடாதீங்க. நான் போயிட்டு வரேன். போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் மஞ்சுளா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க.
சாரதா, மருமகள கூப்பிட்டு கோலம் போட கத்துக்க சொல்லுமா. நான் வெளிய போயிட்டு வரேன்.
அப்படின்னு பிரசாதும் அங்கிருந்து கிளம்புனாரு. இப்படியே 2 நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா சம்மந்தி சாவித்ரியோட சோஃபால உட்கார்ந்து சாரதா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மருமக Anamika சுவை மனம் திடம் கொண்ட காஃபிய சுட சுட கொண்டு வந்து அவங்க 2 பேருக்கும் கொடுத்தா. முதல்ல உங்க அம்மாக்கு குடுமா. முதல்ல உன் மாமியாருக்கு குடு Anamika, நான் அப்புறமா குடிக்கிறேன். நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன் சம்மந்தி, முதல்ல நீங்க குடிங்க அப்படின்னு சாவித்ரியும் சாரதாவும் மாறி மாறி பேசிட்டு இருந்தாங்க. Anamika நடுவுல வந்து, ஒருத்தர் முன்ன ஒருத்தர் பின்ன எதுக்காக, 2 பேரும் ஒரே நேரத்துல எடுத்துக்கோங்க, அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் கௌரவம் கொடுத்த மாதிரி ஆகும் இல்லையா? நானும் இவ்ளோ நேரம் கையில வச்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு Anamika சொன்னதும் சாவித்ரியும் சாரதாவும் காஃபிய வாங்கிக்கிட்டாங்க. அத்த, என்ன குழம்பு செய்யறது? உன் இஷ்டம் மருமகளே, என்ன வேணா செய்யு. நீ எதை செஞ்சாலும் நல்லாதான் இருக்கு. வயிறார சாப்பிடுறோம் நாங்க, நிம்மதியா தூக்கமும் வருது. சரிங்க அத்த, உங்களை சந்தோஷமா பாத்துக்கறது தானே என்னோட கடமை. உண்மைய சொல்லட்டா சம்மந்தி, உங்க பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வந்து இதோட 10 நாள் ஆகுது. என் வீட்டு வேலைங்க, பழக்க வழக்கங்கள் இது எல்லாத்தையும் பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறா. எல்லாத்தையும் சரியான நேரத்துல செஞ்சு தரா. எல்லார் கையிலையும் பாராட்டையும் வாங்குறா அப்படின்னு மாமியார் சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது Anamika சந்தோஷப்பட்டு, அத்த நான் போய் சமையல் வேலைய பாக்குறேன். சரி மருமகளே போ அப்படின்னு சொன்ன உடனேயே கிச்சனுக்குள்ள போய் வேலை செஞ்சா. சாவித்ரியும் சாரதாவும் காஃபி குடிச்சு முடிச்சிட்டு, சம்மந்தி சாயந்தரம் நான் Anamika வ வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறேன். பொங்கல் பண்டிகைக்காமா? ஆமா சம்மந்தி, இன்னும் 3 நாள் இருக்கு இல்லையா? போன்ல இத பத்தி நம்ம பேசணுமே. நான் தான் சொன்னேனே 2 நாள் கழிச்சு வாங்கன்னு. ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். எங்க ஊர்ல கோல போட்டி நடக்குது. Anamika அதுல கலந்துக்கிறாளா? இல்லம்மா, Anamika க்கு தான் கோலம் போட வராதே, அதுல கலந்துகிட்டு என் மானத்தை வாங்க போறா. அதனால அவ கலந்துக்க மாட்டா. ஐயோ சம்மந்தி, என் பொண்ணு Anamika வுக்கு ரொம்ப அழகா கோலம் போட வரும். நான் சொல்றத கேளுங்க, அவளையும் இந்த கோல போட்டியில கலந்துக்க சொல்லுங்க. வேண்டாம் சம்மந்தி அம்மா, தோத்துட்டா என் மானம் போயிடும். அந்த விஷயத்த பத்தி பேசாதீங்க. கோல போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா Anamika வை கூட்டிட்டு போங்க. அது இல்ல சம்மந்தி, பக்கத்திலேயே பண்டிகை வருது இல்லையா?
சம்மந்தியம்மா, நீங்களும் சம்மந்தியும் கூட இங்க வாங்க, பண்டிகையை இங்கேயே பண்ணிடுவோம். சரிங்க, நான் போய் அவர்கிட்ட பேசி பாக்குறேன். நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி கிளம்புனாங்க. அன்னைக்கு பொங்கல் பண்டிகை. ஊர் மொத்தமும் ஒரே கோலாகலமா இருந்தது. கோல போட்டி ஆரம்பிச்சாச்சுன்னு மைக்ல சொன்னதுனால ஊர்ல இருந்த பெண்கள் எல்லாரும் அவங்க வீட்டு வாசல்ல கலர் கலரா அழகான கோலங்களை போட்டாங்க. சாரதாவும் மஞ்சுளாவும் வீட்டு முன்னாடி போட்ட கோலங்களை பார்த்து மார்க் போட்டுட்டு இருந்தாங்க. சாரதா, உங்க வீட்டு வாசல்ல இவ்ளோ அழகான கோலத்தை போட்டது யாரு அப்படின்னு கேட்டதும் சாவித்ரி முகம் கை கால்லெல்லாம் கலர் பொடி ஒட்டிக்கிட்டு இருந்த அனாமிகாவோட கையை புடிச்சு வெளியில கூட்டிட்டு வந்தாங்க. தலைவரம்மா, என் பொண்ணு Anamika தான் கோலம் போட்டா. இல்ல தலைவரம்மா, என் மருமக Anamika போட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீட்ல இருந்து ராஜையா, ரமேஷ், பிரசாத் எல்லாரும் வெளியே வந்தாங்க.
இல்ல தலைவரம்மா, என் மனைவி Anamika போட்டது. இல்ல இல்ல தலைவரம்மா, என் மருமக Anamika தான் கோலம் போட்டா.
அப்படின்னு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கும்போது மஞ்சுளாக்கு எல்லாம் குழப்பமா இருந்தது. சபாஷ் மருமகளே, என் மானத்தை காப்பாத்திட்டமா. இந்த பொங்கல் பண்டிகையில கோல போட்டியில வெற்றியாளர் நீதான் அப்படின்னு சாரதாவும் பாராட்டினாங்க. ஊர் மக்கள் எல்லாரையும் வரவழைச்சு உட்கார்ந்து சாரதா, மஞ்சுளா இன்னும் ரெண்டு ஜட்ஜு உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பொங்கல் பண்டிகைய பத்தி பேசிட்டு Anamika தான் வெற்றியாளர் அப்படின்னு சொன்னாங்க. மருமக அனாமிகாவுக்கு கோல போட்டியில முதல் பரிசு கிடைச்சது. அவள ஊர் மக்கள் மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்களும் பாராட்டினாங்க. அவளுக்கு பரிசும் கிடைச்சது. எல்லாரும் சந்தோஷமா பொங்கல் பண்டிகைய கொண்டாடினாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.